இந்த பதிவு பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மானிட பிறவி கிடைத்தற்கரிய பிறவி. பல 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 எத்தனையோ கோடி ஜென்மம் எடுத்தால் தான் இந்த குற்றமற இந்த நல்லறிவு குறிக்கும் அப்படின்னு சுவாமிகள் சொல்லுவாங்க. அது மாதிரி அவ்வை பிராட்டி சொல்லுவாங்க, அரியது கேட்கின் வரிவடி வேலோய் அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. அதை விரும்பணும், ஆசைப்படணும். ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. தானமும் ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. இப்படி எல்லா அரிதையும் தாண்டி தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. தானமும் தவமும் செய்தாங்கன்னா வானவர் நாடு அவங்களுக்காக வழி திறந்து காத்துக்கிட்டு இருந்து வரவேற்பு கொடுப்பாங்க. தானமும் தவமும் செய்யணும்னா செய்தவங்களை அந்த தானமும் தவமும் செய்யணும்னா முதல்ல மானிட பிறவி இருக்கணும். அதிலேருந்து கூன் குருடு செவிடு பேடி இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அப்படி இதெல்லாம் இல்லைன்னாலும் நம்ம கல்வி ஞானம் இதெல்லாம் வேணும்னு நினைக்கணும். அப்படி ஞானமும் கல்வியும் இருந்தாலும் கிடைச்சாலும் அதோடு சேர்ந்து தானம் பண்ணணும்னு நினைக்கணும். செல்வம் கிடைச்சிது தானம் பண்ணணும், அதை அறிவு கிடைச்சிது தவம் பண்ணணும். செல்வம் கிடைச்சி தானம் பண்ணலைன்னா அதனால் பிரயோஜனம் இல்லை. அறிவு கிடைச்சி தவம் பண்ணலைன்னா அதனாலையும் பிரயோஜனம் இல்லை. அது அபரஞானத்தோட நின்று போயிடும். அதை வள்ளுவ பெருந்தகை தவம்னு ஒரு அதிகாரமே கொடுக்குறார். அந்த அதிகாரம் அது துறவரையல்ல வருது. ஆனால் Rediyapati Swamigal அத்தனை தவத்துக்குண்டான குணங்களையும் இல்லறத்தாரே கடைப்பிடிக்கலாம் அப்படின்றதான் அருட்சட்ட நெறியாக வகுத்து கொடுத்துருக்காரு. தவத்தை பற்றி வள்ளுவ பெருமான் சொல்கிறாரு, உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. இதில் காட்டில் போய் எங்கே நீங்கள் உட்காந்து தவம் பண்ண போகிறீங்க? என்ன சொல்கிறாரு? உற்ற நோய் நோன்றல். இப்போ இதில் பெரிய விஷயமே இல்லை.
ஒரு விஷயத்தை படிக்கிறோம். அதே வள்ளுவ பெருந்தகை இன்னொரு குறளில் சொல்லியிருப்பார், கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்கிறார். இந்த ஒரு குறளை படிங்க. உற்ற நோய் நோன்றல், உயிர்க்கு உருகன் செய்யாமை, இந்த ரெண்டையும் செய்துட்டா அதுதான் தவத்துக்கு அடையாளம் ஒரு அப்படின்னு சொல்கிறார். அப்போது இந்த ஒரு குறளை நம்ம படிக்கிறோம், புரிஞ்சிக்கிறோம். படிக்கிறதே பெரிய விஷயம், புரிஞ்சிக்கிறது அதை விட பெரிய விஷயம். ஆனால் அதன்படி நிற்கிறோமா அப்படின்ற இடத்துல தான் நிறைய பேர் வேறுபட்டுடுறோம். இந்த விருப்பு வெறுப்புன்றது மிகப்பெரிய விஷயம். அந்த உற்ற நோய் நோன்றல் அப்படின்றதுல அங்கே தான் இருக்குது சகல ரகசியங்களும். வள்ளுவ பெருமான் இன்னொரு குறளில் சொல்வார், கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரினி. இப்போது நீங்கள் படிச்சீங்க, எல்லாம் செய்தீங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கப்பா. ஆனால் நீங்கள் படித்து என்னப்பா புண்ணியம்? அதோட பயன் என்னன்னா, எது உண்மை, எது பொய், எது மெய்ப்பொருள், எது நிலைத்த பொருள் அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கணும். அதுதான் நீ கற்றதனால் ஆய பயன் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவ பெருமானே. இப்போ கல்வி கற்றல் மூலமாக கிடைக்கிறது பரஞானம், அபரஞானம். ஆனால் கற்றல் துணையோட கூர்த்த மதிகொண்டு இறையருள் சித்திக்க உள் நின்று உணர்றது ஞானம். கல்விக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அவ்வை சொன்னாங்கல்ல, ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுன்னு. கற்றல் மூலமாக கல்வி கிடைக்கிது, அறிவு கிடைக்கிது. ஆனால் அதை கொண்டு கூர்த்த மதியோட, முருகனுடைய வேல் கூர்மையாக இருக்கும், அதனால தான் சொல்லுவாங்க ஞானத்துக்கு கூர்த்த மதி இருக்கணும். அப்போ தான் ஞானத்தை அடைய முடியும். திட வைராக்கியம் இருக்கணும், ஆழம் அகலம் எல்லாம் கூர்மை எல்லாம் இருந்தால் தான் ஞானத்தை அடைய முடியும். அதனால் முருகனுடைய கையில் வேல் அத்தனையும் இருக்குது அப்படின்வாங்க. ஒவ்வொரு இறைவனுடைய திருவுருவத்துக்கும் ஒரு ஒரு ஆயுதம் கொடுத்துருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் அதோட பின்னாடி இதுதான் இருக்குது. அதுபோல் அந்த ஞானமும் கல்வியும் அப்படின்னு சொல்கிறாங்க அவ்வை. அந்த கல்வி பல புத்தகங்களை படிக்கிறதன் மூலமாக கிடைக்கும். ஆனால் நாம் உள்ளுக்குள்ளே யோசிக்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது அதுக்கு இறையருளும் துணை இருந்தால் மட்டுமே ஞானம் சித்திக்கும். இப்போது தவம் பற்றி வள்ளுவ பெருந்தகை ஒரு அதிகாரமே சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உற்ற நோய் நோன்றல் அப்படின்னு சொல்கிறார்ல, அப்படின்னா என்ன சொல்கிறார்? எதை வள்ளுவ பெருமான் குறிப்பிடுறார்? மற்றவங்க நம்மளை துன்பப்படும்படியாக ஏதோ பேசிடுறாங்க அல்லது ஏதோ ஒரு செயல் செய்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணுமா?
இது இறைவனோட செயல். நமக்கு அறிவு விளக்கம் தரணுன்றதுக்காகவோ அல்லது பிராரத்வ கர்மம் கரையணும் அப்படின்றதுக்காகவோ இது நிகழ்து போல இருக்குது. இரண்டில் எதுவாக இருந்தாலும் வந்ததை ஒப்புக்கொள்வாய் அப்படின்னு மனசுக்கிட்ட சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ளணும். நமக்கு துன்பம் செஞ்சாங்கல்ல, அவங்க மேலே கோவப்படக்கூடாது. எப்போதும் போல் அன்பாக இருக்கணும். கோபத்தினால சுடுசொல் பேசக்கூடாது, அன்பாக இருக்கணும். அப்படியெல்லாம் நாம் விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறோம்ல, அது மிக சிறந்த ஒரு அருமையான குணநலன். அதுதான் உற்ற நோய் நோன்றல் அப்படின்றத ஒரு தவமாக மாறுது. அப்போ தான் உற்ற நோய் நோன்றல்னா மற்றவங்க மேலே கோவப்படாமல் வெறுப்பு இல்லாமல் அன்பாக எப்போதும் போல் அன்பாக இருக்கணும். அது என்னோடதுன்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. இறைவனுடைய கருணையினால் தரப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அது தவமாக மாறுகிறது. உற்ற நோய் நோன்றல். இந்த கருத்தை Rediyapati Swamigal சொல்கிறார் பாருங்க. பல இடங்கள்ல அவர் சொல்லிட்டு போகிறாரு. வேசியர் ஆசைகள் மறந்து விருப்பு வெறுப்பற்று துறந்து அப்படின்னு சொல்கிறார். இந்த விருப்பு வெறுப்பால் வர்றது தான் இந்த உற்ற நோய் நோண்டலுக்கு காரணமாக இருக்குது. அந்த தவத்தை கொடுக்கறது அந்த ரெண்டும் இல்லாமல் இருக்கிற இடம்தான். ரெண்டுமே இல்லாத இடம் காலி இடம் இல்லை, அதுதான் நிறைஞ்ச இடம். ஏன்னா எதுவுமே இல்லாமல் காலியாக இருக்கும்பொழுது அங்கே இறைவன் குடி வந்துடுறார். அதனால் அதுதான் நிறைஞ்ச இடம். இந்த கருத்தை இது மாதிரி சுவாமிகள் சொல்கிறார். அப்புறம் இன்னொரு பாடலில் சொல்வார், விதித்த விதிகளும் சாதி சமயமும் அப்படின்ற பாடல்லையும் அதே மாதிரி விருப்பு வெறுப்பை பற்றி சொல்கிறார். இப்போது அடுத்து பிற உயிர்களுக்கு, முதல்ல பிற உயிர்கள் நமக்கு துன்பம் செய்தாங்க, அப்போது அதை நாம் ஏற்றுக்கிட்டோம், ஒப்புமையாக இருக்கிறோம். சரி, துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் வெறுப்பாக இருந்தாலும் கோவப்படாமல் அன்பாக இருக்கணும், நம்ம இதை சமமாக எடுத்துக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஒரு விஷயம் ஆச்சு. அடுத்தது இப்போது நாம் மற்ற பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் இருக்கணும். இதையும் சுவாமிகள் தன்னோட பாடலில் தன்னுயிர் போலவே மண்ணுயிர் காப்பதும் சத்தியம் என்று நடக்கும்படி செய்த ஆதிபராபரமே அப்படின்னு சொல்வார். அந்த விருப்பு வெறுப்பற்று துறந்து, அதை ஆசை அபிமானம் அகன்று விருப்பு வெறுப்பற்று துறந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி அந்த உற்ற நோய் நோன்றலினுடைய ரெண்டையும் சுவாமிகள் சொல்கிறார்.
ஆசை அபிமானம் இருக்கக்கூடாது, விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது, அதையெல்லாம் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிர்க்கு உருகன் செய்யாமை அதை சொல்கிறாரு. தன்னுயிர் போலவே மண்ணுயிர் காக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இந்த உற்ற நோய் நோன்றல் ரெண்டையும் இல்லறத்தாருக்கு உரிய தர்மமாக Rediyapati Swamigal காமிச்சிட்டு போகிறார். இது துறவறவியல்னு அவர் வைக்கலை. வள்ளுவ பெருமான் சொல்கிறாரு, தவத்துக்குரிய இலக்கணங்களை யார் கடைப்பிடிச்சி ஒழுகுறாங்களோ அவங்க தான்ப்பா தவம் பண்ணுறவங்க. அந்த நான் தவம் பண்ணுறேன் தவம் பண்ணுறேன்ட்டு ஆசிரமத்தில் உட்காந்துக்கிட்டு தவம் பண்ணுறவங்கெல்லாம் உண்மையான தவசிகள் ஆக மாட்டாங்க. தவத்துக்குரிய இலக்கணப்படி அதில் வழுவாமல் அவங்க நடக்கணும். விருப்பு வெறுப்பு யார்கிட்ட இருக்கோ அவங்க வேடதாரிகள் தான். அவங்க எவ்வளவு பெரிய மடம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய துறவு வாழ்க்கை மேற்கொண்டிருந்தாலும், எத்தனை கோடி பேர் அவங்க பின்னாடி போனாலும் அவங்க மனசில் விருப்பு வெறுப்பு இருக்குன்னா அவங்க வேடதாரி தான். அவங்க பின்னாடி நீ போகாதே அப்படின்னு சொல்கிறார். இதை சான்றோர்கள் அவங்கள தவசியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது துறவிகளுக்கு பொருள் வசதி கிடையாது. அவங்க துறவிகள், உண்மையான துறவிகளை வள்ளுவ பெருமான் சொல்கிறார், துறவிகளுக்கு பொருள் வசதி கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு வசதியுமே கிடையாது துறவிகளுக்கு. அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட தானே எதுவும் தனக்குன்னு வச்சிக்காதவங்க துறவிகள். அதே மாதிரி பொருள் வசதி இல்லாத வறியவர்கள், அவங்களுக்கும் பொருள் இல்லாத வசதியற்ற வறியவர்களுக்கும் எதுவும் இல்லை. துறவிகள் இருந்தாலும் இல்லை, இந்த வறியவர்களுக்கு எதுவுமே இல்லை. அப்படி இருந்தாலும் இவங்க சில பேருக்கு பொருள் கூட இருக்கலாம், ஆனால் பேணி பாதுகாக்கிறதுக்கு ஆதரவுக்குன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிற எல்லாருக்கும் யார் உதவி அப்படின்னா இல்லறத்தார் தான் உதவி செய்கிறாங்க. துறந்தார்க்கும் துவார்க்கும் எல்லாருக்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்வார். இப்படி செய்கிறப்போ இந்த இல்லறத்தாருக்கு அதுவே ஒரு தவ வாழ்வாக மாறிப்போகுது. அதனால தான் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, அவங்களுக்கு வேறு எதுவும் தவமே செய்ய வேண்டாம் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறார். உண்மையான இருவினை ஒப்பு உடைய ஒரு மனம் இருக்குல்ல, அது அடங்க கற்ற தவசிகள். அந்த இருவினை ஒப்பு அப்படின்றதே மனம் அடங்கும் பொழுது தான் வரும். அதை கற்ற தவசிகள் அவங்க நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அன்பர்களை அமோகமாக வாழ வைக்கவும் முடியும், பகைவர்களை அழிக்கவும் முடியும். ஆனால் அந்த ஆற்றல் அவங்களுக்கு சித்திக்கும் பொழுது அவங்க நினைக்கணும், இவங்களை வாழ வைக்கணும்னு நினைக்கணும், அவங்கள அழிக்கணும்னு நினைக்கணும். நினச்சா அவங்களால செய்ய முடியும். அந்த ஆற்றல் அவங்கள்ட்ட வந்துடும். இருவினை ஒப்பு இருக்கிறவங்கள்ட்ட எண்ணிய எண்ணியாங்கு எய்தக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்குது. அது எண்ணிய எண்ணியாங்கு எய்துதல்ன்றது சாதாரண ஆற்றல் இல்லை, பேராற்றல். அந்த ஆற்றல் தவம் செய்கிறதுனால அடையலாம் அப்படின்னா அதை சுலபமாக அடைஞ்சிட முடியுமா? அவ்வளோ பெரிய எண்ணிய எண்ணியாங்கு எய்தக்கூடிய பேராற்றல் கிடைக்கணும். பெரிய பொருள் கிடைக்கணும்னா பெரிய முயற்சி பண்ணணும். சின்ன பொருள் கிடைக்கிறதுக்கு சின்ன முயற்சி. பேராற்றல் கிடைக்கணும்னா பெரிய முயற்சி செய்து தான் அதை அடைய முடியும். இது நான் சொல்லலை, வள்ளுவர் பெருமான் சொல்கிறாரு. தவம் புரிவோர் யார் அப்படின்னு கண்டறியலாம். எப்படி கண்டறியறது? யார் ஒருத்தர் தனக்கு விதிக்கப்பட்ட அறநெறிகளில் தவறாமல் ஒழுகிறாங்களோ அவங்க தான் தவம் புரிகிறவங்க. வீண் ஆசைகளுக்கு இரையானவங்கெல்லாம் யாராக இருந்தாலும் அவங்க செய்கிற தவம் பாழாயிடும், வீணாயிடும். அவங்க பண்ணுற தவமே இல்லை அது. அப்படி பண்ணுறோன்னு அவங்க நினச்சாங்கன்னா அதுக்கு சரியான பலன் கிடைக்காது. அந்த உண்மையாக சொன்னால் அந்த அறநெறிகளில் ஒழுகணும். அதுதான் சொல்லிக்கக்கூடாது, நான் தவசி நான் துறவின்னு சொல்லிக்கக்கூடாது. இப்போ பொண்ணை நகையாக செய்யணும். அப்போ என்ன செய்வாங்க? பொண்ணை காய்ச்சுவாங்க, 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 தட்டுவாங்க, காய்ச்சுவாங்க, தட்டுவாங்க. அதுக்கப்புறம் அது அழகுமிகு ஆபரணமாக மாறுது. அது போல் எத்தனை துன்பம் வந்தாலும் நெருப்பில் காய்ச்சறதும் அடிக்கிறதும் சுலபமான வேலையா? அதையெல்லாம் தாங்கிக்கிறதுனால தான் ஆபரணமாக மாறுது சாதாரண பொன். அது போல் எவ்வளவு துன்பம் வந்தாலும் மனம் மாறுபாடு இல்லாமல் ஒரே நிலையில் இருக்காங்கல்ல, அந்த இன்ப துன்பம் அப்படின்ற வேறுபாடு இல்லாமல் மனசை சமநிலையில் யார் வச்சுக்கிறாங்களோ எல்லாம் அவன் செயல் அப்படின்ற எண்ணத்தோடு யார் இருக்காங்களோ அவங்களுடைய துயரங்களுக்கு எது காரணமாக இருக்கோ அதோட வேர் முதல் கொண்டு சுட்டழிச்சிடுறாங்கன்னு அர்த்தம். இந்த இன்ப துன்பத்துக்கு ஆட்படாதவங்க துன்பத்தோட வேரையே சுட்டு அழிச்சிடுறாங்க. அதனால் அவங்க எப்படி இருக்காங்கன்னா, அந்த சுட சுட ஒளிருதில்ல பொன், நெருப்பில் காய்ச்ச காய்ச்ச எப்படி பளபளப்பாக இருக்கும், அடிவாங்க அடிவாங்க எப்படி பளபளப்பாக மின்னிட்டு இருக்கும் அந்த பொன் போல் இவங்களும் அவங்க பட்ட துன்பத்தின் காரணமாக துயரப்பட மாட்டாங்க, துன்பத்தின் காரணமாக துயரப்பட மாட்டாங்க. மேலும் மேலும் அவங்க ஞான ஒளி அவங்களுக்கு கிடைக்கும். பொன் போல் பிரகாசிப்பாங்க. அடிவாங்க அடிவாங்க பிரகாசிக்கிற பொன் மாதிரி துன்பத்தை தாங்கிக்கிறவங்க பிரகாசிப்பாங்க ஞான ஒளியால். இப்போது சில பேர் தான் தன்னோட உயிர், தன்னோட உடல், தன்னோட தேவை, தன்னோட உற்றார், தன்னோட உடைமை, இது என்னோட பொருள் அப்படின்லாம் ஒரு தன்னல வட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் அப்படித்தான், சராசரி மக்கள் அப்படி தான் வாழ முடியுது. யார் அந்த வட்டத்தை கடந்து எல்லா உயிரையும் நேசிக்கிறாங்களோ அவங்கள எல்லா உயிரும் வணங்கி வாழ்த்தும். அதுக்கு அந்த வட்டத்தை தாண்டி வரக்கூடிய மனசு வேணும். இது வள்ளுவ பெருமான் அடுத்தடுத்த குறளில் தவம்ன்ற தலைப்பில் அடுத்தடுத்த குறளில் சொல்கிறார். தவம் புரிஞ்சு அதனால் பேராற்றல் பெற்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் யமனுக்கும் பயப்பட மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த இதுவரை காலம் இத்தனை காலம்தான் வாழணும், இதுதான் அவங்களுடைய ஆற்றல் அப்படின்லாம் இருக்கும்ல. அந்த காலம் அதோட எல்லை எல்லாத்தையும் கடந்து அவங்களால வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதையே ஒரு தவமாக நினச்சி ஆத்ம சுத்தியோட, சரி ஆண்டவன் கொடுக்குறான், நாம் அனுபவிக்கிறோம். ஒரு திரைப்படத்தில் ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் முடிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் அவனே எனக்கு இதை கொடுத்தா அவனே அனுபவிக்க வைக்கிறான், என்னை செய்ய வைக்கிறான், அவன் சொன்னான் என்னை செய்ய வைக்கிறான் அப்படின்ற எண்ணத்தோட எல்லாம் அவன் செயல் அப்படின்ற எண்ணத்தோட கவனம் செதறாமல் செய்கிறப்போ அந்த முயற்சியானது மெய்வருத்த கூலி கொடுத்துடும் அப்படின்ற நம்பிக்கையும் உறுதியும் இருந்தால் நிச்சயமாக வெற்றி அடையலாம். அந்த மாதிரி வெற்றியை நோக்கி முயற்சியோடையும் மெய்வருத்தம் பார்க்காமையும் எல்லாம் அவன் செயல் அப்படின்ற ஒரு சிந்தை தெளிவோடையும் யார் ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப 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 கம்மியானவங்க தான் அது மாதிரி எண்ணத்தோடு நடந்துகிட்டு இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் அதையெல்லாம் செய்கிறதில்ல. அதனால தான் நோலார் பலர் நோற்பார் சிலர் அப்படின்னு வள்ளுவ பெருமான் சொல்கிறார். பாக்கி எல்லாரும் அந்த பலர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவங்க அனுபவம் வரும், துன்பப்படுவாங்க, ஆனால் அந்த அனுபவத்தை அடைய மாட்டாங்க. அவங்க படுற துன்பங்கள்லேருந்து எந்த ஒரு பாடத்தையும் கற்றுக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க, யாரையாவது குறை சொல்லிட்டு அவமே காலத்தை கழிச்சிடுவாங்க. இந்த மாதிரி தவம் அப்படின்ற அதிகாரத்தில் வள்ளுவ பெருமான் கூறியது மாதிரியே சுவாமிகளும் அருட்பாடல்களில் தவம் பற்றி நிறைய சொல்கிறார்.
இல்லறத்தார் தவம், அதுதான் ரெட்டிப்பட்டி சுவாமிகளோட முக்கியமான கருத்து. வள்ளுவ பெருந்தகை துறவறவியல்ல சொல்கிறார். Rediyapati Swamigal இல்லறத்தார் இதை எல்லாத்தையும் கடைப்பிடிக்கலாம். அப்படி கடைப்பிடிக்கும் பொழுது அது அருட்சட்ட நெறியாக மிளிர்கிறது. எல்லாத்தையும் தன்னுள்ள அடக்கி வச்சிருக்கு. இந்த அருட்சட்ட நெறி தனக்குள்ளே எல்லாத்தையும் அப்படியே அடக்கி வச்சிருக்கு. அவர் என்ன இந்த அருட்பாடல்களில் சொல்கிறாரு, தங்கத்தினால செய்த நகைகளை தான் அறியாமலே போட்டு ரொம்ப ஆசைப்படாத, சற்றும் யான் விரும்பேன் அது ஓடு அப்படின்னு ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார். யார்? துறவிகள். அது மாதிரி நீ இல்வாழ்க்கை கடமைகளை செய், ஆனால் மனசை அப்படி வச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறார். மூவாசைகளை விடணுமா? மூவாசைகள், பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை எல்லாத்துலேயும் ஒரு நிதானமாக இருக்கணுமா? வீடு வேணும் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு, துறவிகளுக்கு உதவி செய்யறதுக்கு வீடு இருக்கட்டும். ஆசை அலைச்சல் அதுதான் இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது. இதுதான் சுவாமிகள் சொல்கிறது. மூவாசைகளையும் விடணுமா? அது அந்த ஆசைகளை விடணும்னா ஒரே வழி ஞானிகளை தொழு. ஞானிகளை தொழுதினா, அவர்களுடைய பாதத்தை பற்றி பிடிச்சின்னா அவங்க உனக்கு நல்ல வழி காட்டிடுவாங்க. பாசம் அகலும், மனம் துணியோடு எப்பவுமே. நான் காக்கணும், பேச்சுலையும் சரி, சாப்பாட்டில் ருசியிலையும் சரி. அறுசுவையோடு நீ சாப்பிட்ணுன்னு நினைக்காத. ஆறு சுவையோடு நீ புசியாதிரு, அத்தன் திருவடி காணும். அதுக்கு என்ன தேவைன்னா திட பக்தி வைராக்கியம் உனக்கு வேணும்ப்பா. இந்த நாவை கட்டுப்படுத்துறதுனா திட வைராக்கியம் இருந்தால் தான் நடக்கும். அதே மாதிரி மனசளவில் சலனம் ஓவராக சலனப்பட்டுக்கிட்டே இருக்காத, நிற்சலனமாக இருக்க பழக்கு. மனோவாக்கு காயங்கள்லாம் ஒப்படைச்சிடு. மனோவாக்கு காயங்கள் மூன்றும் முன்னிடமாக வைத்த நாள் முதலாக வருகின்ற செயலெல்லாம் உனக்கே பொறுப்பு, எனக்கு ஒன்றும் கிடையாதுப்பா அப்படின்னு அங்கே வச்சுட்டு நிம்மதியாயிரு. அந்த கரணம் அப்படி இருக்குல்ல, இந்த புறக்கருவிகள் 5 பொறிகள் இருக்குது, அந்த கரணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ஒடுங்கலைன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எப்போதும் சிந்தையில் கலக்கமாக தான் இருப்பாங்க, தெளிவாகவே இருக்க மாட்டாங்க. அதனால் அந்த கரணத்தை ஒடுக்கு. கண்ணால் பார்க்கலாம், காதால் கேட்கலாம், வாயால் பேசலாம், சுவாசிக்கலாம், அது வேறு. ஆனால் அந்த கரணங்கள் தான் நம்மளை அதிகமாக ஆபத்தில் இழுத்து விடுறது. புறக்கருவிகள் ஒரு தூண்டுதல், அவ்வளவுதான். ஆனால் அந்த கரணங்களை நம்ம கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுருந்தோன்னா, நம்முடைய சிந்தையில் தெளிவு இருந்தால் அதை கட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்கிறார்.
இன்னொரு பாடலில் சொல்கிறார், ஆசை ஒழித்து விட்டேன், அபிமானம் விட்டு விட்டேன், பாசம் ஒழித்து விட்டேன். இப்போ நான் என்ன பண்ணலாம், எனக்கு பரமபதம் ஈஸியாக கிடைச்சிடும் அப்படின்னு நம்பு. இதையெல்லாம் பண்ணினா அது கிடைச்சிடும்னு நம்பு. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்கிறார், நீ வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய விஷயம், உன்னுடைய குற்றத்தை நீ உணர்ந்து பார். தன் குற்றம் தான் உணராத அறிவு கெட்ட மாடுகள் தான் பின் குற்றம் பேசுவதும் பிழைகான் பராபரமே. பின் குற்றம் பேசும் பிழைகள் எழு நரகில் மண் குற்றம் என்று வருத்தும் பராபரமே. உன்னுடைய குற்றத்தை நீ உட்காந்து யோசிச்சுப்பார். படுக்கிறதுக்கு முன்னாடி உட்காந்து நம்ம என்ன தப்பு பண்ணோம், நம்ம பண்ணதில் எது தப்பு, அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன கஷ்டம் கொடுத்தோம், அது மாதிரி உன்னுடைய குற்றத்தை நீ உணர்ந்து பார். அப்படி பின்னாடி மற்றவங்களுடைய குற்றத்தை பற்றி நீ புறம் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறார். அப்படி புறம் பேசுறதுனால என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, எழு நரகில் நீ விழுந்து வருந்த வேண்டியதாக இருக்கும் அப்பா, விளையாட்டுன்னு நினச்சிக்காத புறம் பேசுறது அப்படின்னு சொல்கிறார். அடுத்து எல்லாருக்கும் இது இல்லறத்தார் சர்வசாதாரணமாக கடைப்பிடிக்க வேண்டிய, கடைப்பிடிக்க சுலபமான, அவங்கவுங்க நினச்சா சுலபமான அறநெறிகள் இதெல்லாம். அன்பை பெருக்கிக்கோ, அன்பாக இருக்கிறது. சிந்தையில் தெளிவாக இரு. சிந்தையில் சிவத்தை வச்சா தெளிவு வந்துடும். யார் மாதா, யார் பிதா, எல்லாம் யார் மாதா பிதா அவனே, மற்றது எல்லாம் தான் அவனே அப்படின்னு நம்பு. இருவினை பற்றறுத்து ஏகமாக்கி மாயா மோகம் நீக்கி அருளாக நோக்கி இன்ப வீடு அடைவதும் எந்த நாளோ அப்படின்னு ஏங்கு, மனசு அளவில் ஏங்கு, இல்லற கடமைகளை செய். ஆனால் இருவினை பற்றறுத்து ஏகமாக்கி மாயா மோகம் நீக்கி, மாயை காரணமாகத்தான் இந்த உலக இன்பங்களில் நம்ம மனசு போகுது. கடமையாக செய், தாமரை இலை தண்ணீர் போல அருளாக நோக்கி இன்ப வீடு அடைவதும் எந்த நாளோ அப்படின்னு மனசில் ஏங்கு. எப்போவும் சும்மா வீண் பேச்சு வெட்டி பேச்சு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் மௌன நிலையில் நிற்கிறதுக்கு, உன்னுடைய மனசை மௌன நிலையில் நிறுத்துறதுக்கு பழகு. இந்த நல்வினை தீவினை ரெண்டும் இருக்குல்ல, அது சாதாரண விஷயம்னு நினச்சிக்காத. பார்க்குறதுக்கு விளையாட்டாக விருப்பு வெறுப்பு இருக்குது, அதனால் நல்வினை தீவினை வருது, அதுக்காகத்தான் ஸ்வர்க்க நரகம் இருக்குது. இந்த ரெண்டுலேயும் நீ மாட்டிக்கிட்டு இருந்தீன்னா உன்னை பிடிச்சிக்கிட்டு போகிறதுக்கு யமன்தான் வருவான். ஏன்? அவன் கூற்றுவன், உன் உடம்பையும் உயிரையும் ரெண்டாக பிரிக்கணும், அதுக்காக யமன் வருவான். ஆனால் நீ இந்த இருவினை ஒப்போட நீ உள்ளுக்குள்ளே இறைவன் வச்சின்னா அங்கே யமன் வர முடியாது. இறைவன் பக்கம் நம்முடைய மனசு திரும்பிடும். நமக்காக மரளியை உதைச்ச மாதிரி இறைவன் நம்மை காப்பார். மரளியை உதைச்ச தத்துவமே அதுதான். நாம் இறைவனை பற்றணும். அப்படி பற்றும் பொழுது நாம் ஸ்வர்க நரகத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனின் திருவடி நிழலில் நாவுக்கரச சுவாமிகள் சொன்ன மாதிரி மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிழ வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படின்னு ஒரு எங்கே உட்காந்துட்டு சொல்கிறாரு? நெருப்பில் சுண்ணாம்பு களவாயில் உட்காந்துட்டு இந்த பாட்டை பாடுறாரு எழுந்து வந்து. அப்போது இறைவனுடைய திருவடி அப்படிப்பட்டது. அதை என்ன? சரி, இப்போ நான் இதெல்லாம் பற்றெல்லாம் விட்டுடணும், பரத்தை விரும்பணும். அதுக்கு நான் என்னையா பண்ணணும்? பற்றட்டவனை பற்றிக்கோ, அவ்வளோதான். நீ இந்த பிறவி எடுத்துட்ட, இதெல்லாம் நடக்கணும். இதுக்காக நான் இப்போ என்ன பண்ணணும்? என்ன என் மனசில் மாற்றம் வரணும்? ஒன்றும் இல்லை. ஆங்கு அவன் செய்த நன்றி அறிந்து நீ நடந்தாயாகில் இங்கு முன் செய்த பாவம் இனி தொடராது கண்டாய். இறைவன் உனக்கு என்ன நன்றி பண்ணியிருக்கான்? என்ன நன்றி பண்ணியிருக்கா? இந்த உடம்பை கொடுத்தான், உலகத்தை கொடுத்தான், தனு கரண புவன போகங்களை கொடுத்து உனக்கு அறிவு விளக்கம் பெற வச்சு பிராரத்வ கர்மத்தை கொடுத்து இந்த மாயா உலகத்திலேருந்து நீ எல்லாத்துலேருந்தும் புரிஞ்சு தெரிஞ்சு வெளியில் வா அப்படின்னு சொல்லி உனக்கு சகல அறிவையும் கொடுத்துருக்கான், பகுத்தறிவை கொடுத்துருக்கான். அதை கொண்டு நீ ஆங்கு அவன் செய்த நன்றி அறிந்து நீ நடந்தாயாகில் இங்கு முன் செய்த பாவம் இனி தொடராது கண்டாய். இதுக்கு எல்லாத்துக்கும் எது காரணம்? இந்த துன்பத்துக்கெல்லாம் ஆசை கொண்ட பாழ்மனம். அப்ப நீ கேளு, ஆசை கொண்ட பாழ்மனமே அகிலமதில் ஏன் பிறந்தோம் அப்படின்னு நீ நினச்சி பாரு. எல்லா செல்வத்தை விட எது பெரிய செல்வம் தெரியுமா? அறம்தான் பெரிய செல்வம். அந்த அறத்தின் வழி ஆன்றோர்கள்லாம் எதை நல்லதுன்னு சொல்கிறாங்களோ அதன் வழியே நடந்துக்கோ. அப்படி நடந்தீன்னா இன்னொரு பாட்டில் சொல்கிறாரு, பெருமை பெரு தவ மகிமை அழியாத முத்தி நிலை. தவத்தோட மகிமை எதுன்னு கேட்டீங்கன்னா பெருமை பெரு தவத்தோட மகிமை அழியாத முத்தி நிலை. இது நம்ம கேட்கணும். இறைவன் சுவாமிகள் சொல்கிறாரு, பிறவி வினை அகல ஒரு தவம் வேறு செப்பவில்லை. இந்த பிறவி வினை அகலணும்னா வேறு எந்த தவத்தை பற்றியும் சொல்லலை. இந்த அறநெறிகளை நீ கடைப்பிடிச்சின்னா உனக்கு பிறவி வினை அகலும். பிறவி வினை அகல ஒரு தவம் வேறு செப்பவில்லை எந்த மறைநூல்களும். இதன் பிரகாரம் நீ நடந்தீன்னா உனக்கு பிறவி வினை அகலும், இறையடி இறை கருணை உனக்கு சித்திக்கும் அப்படின்னு அருட்பாடல்களில் சொல்கிறார். இது எல்லாமே இல்லறத்தாருக்கு உபதேசிக்கப்பட்ட உபதேசங்கள். இதையெல்லாம் தெரிஞ்சு நாம் இறைவனுடைய திருவடியில் இந்த மனநிலையோடு இல்வாழ்க்கையை நடத்தணும், கடைப்பிடிக்கணும், அறவழி கடைப்பிடிக்கணும். இதுதான் சுவாமிகள் நமக்கு அறிவுறுத்துறது. இப்போ இந்த மாதிரி சத் விஷயங்கள் உங்களுக்கு கேட்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னா இந்த நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு பாடலோடு சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.